ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, கன்னியா மாதம் 11ஆம் தேதி 27/9/2024 வெள்ளிக்கிழமை, பிருகுவாசரம், தசமி திதி 28 நாழிகை பிறகு ஏகாதசியானது வருகிறது. ஆனால் இன்றைய தினம் தசமியே ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்கத்தக்கது. புஷ்ய நட்சத்திரம் 28 நாழிகையும், சிவ என்ற யோகம் 55 நாழிகையும், அதாவது தினம் முழுக்க சிவ என்ற யோகம் வியாபித்திருக்கிறது. பத்ரா என்ற கரணமானது 28 நாழிகையும், தியாஜ்யமானது 17 நாழிகைக்கு மேலும் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் தசமியே ஸ்ராத்த தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தசமியானது விசேஷமான தசமியாக அமைந்துள்ளது. தசமி திதியில் மாலையபட்சத்தில் பிதர்களுக்கு தர்ப்பணங்கள், பிண்ட பிரதானங்கள் செய்தால் அக்ஷயமான பலனானது நமக்கு கிடைக்கப்பெறும். தசமி என்றது பூர்ணமான திதியாக தர்மசாஸ்திரம் கூறுகிறது, ஜோதிஷ சாஸ்திரமும் அவ்வாறே கூறுகிறது. நாளைய தினம் ஏகாதசியின் மகத்துவத்தையும் பார்ப்போம். வணக்கம்.